நிச்சயமாக இன்னும் ஆறு மாதத்திலே தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் வரும். இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி தூக்கி எறியப்படும். இந்த ஊழல் ஆட்சியை தூக்கி எறியுங்கள். நம்முடைய ஆட்சி, நம் கூட்டணி கட்சிகள் சேர்ந்த ஆட்சி. நம்ம கூட்டணி தான் தமிழ்நாட்டில் இன்னும் ஆறு மாதத்திலே ஆட்சி செய்ய இருக்கிறது. அந்த வகையில ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். இந்த நன்றி கடன் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நான் கடமைப்பட்டவன். இதை என்னால் மறக்க முடியாது. அந்த வகையிலே தான் நான் இந்த பகுதிக்கு நான் செல்லாத கிராமங்களே கிடையாது. உங்களுடைய அத்துணை பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவன். உங்கள் கிராமத்தில் என்ன பிரச்சனை, உங்கள் பகுதியிலே, உங்கள் ஒன்றியத்திலே, இந்த தொகுதியிலே, இந்த மாவட்டத்திலே எந்தெந்த பிரச்சனைகள், அதுக்கு என்ன தீர்வு நன்கு தெரிந்தவன். அதற்காகத்தான் ஒரு ஆட்சி மாற்றம் நடத்துங்கள். இந்த பாலக்கோடு தொகுதியில் உள்ள அத்துணை மக்களும் நீங்க எந்த கட்சியினா இருந்துக்குங்க, ஆனா இந்த திமுகவை தூக்கி எறியுங்கள். வேண்டாம், திமுக வேண்டாம். ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அத்துணை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா என்னால் தீர்வு காண முடியும். தருமபுரி மாவட்டத்தில் என்னென்ன இருக்கு, இந்த பாலக்கோடு தொகுதியில் என்னென்ன இருக்கு. நான் இங்க வந்த உடனே எம்பியா வெற்றி பெற்று இங்க வந்த உடனே எனக்கு பெருச்சி கவுண்டர் தான் எனக்கு கூப்பிட்டு வச்சு, ஐயா எங்க ஊர்ல ஒரு தும்பலாளி அணைன்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு ஆச்சரியம், அப்படியா, என்ன அந்த அணையில? அந்த அணையில வந்து தண்ணி வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு சொன்ன. எப்ப? அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல. சரி, எங்க இருக்குன்னா இங்க வர வடவையில வாங்க ஏன்னு கூட்டு போய் காமிச்சார். அந்த அணையை பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, அவ்வளவு பெரிய அணையை கட்டி வச்சு. சரி, இதுக்கு எங்க இருந்து தண்ணி வரணும்? இல்லையா, அங்க தென்பெண்ணை ஆத்துல எண்ணேகோல் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க ஒரு தடுப்பணையில அங்க வலது கால்வாய் வச்சா இந்த பக்கம் தருமபுரிக்கு வரும், இடது கால்வாய் வச்சா கிருஷ்ணகிரிக்கு போவோம், தண்ணி வேணும். திரும்ப அன்னையிலிருந்து எத்தனை ஆண்டுகளாக அந்த திட்டத்திற்காக நான் போராடி ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் துண்டு பிரச்சனை ஊர் ஊரா போய் அத்தனை அழுத்தங்கள் கொடுத்த பிறகுதான் கடந்த ஆட்சி காலத்தில் இறுதியிலே அறிவித்தார்கள். இருநூத்தி அறுபது இருநூத்தி எண்பது கோடி, ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரணும். அதுல தும்பலாளிக்கு வந்துச்சுன்னா இந்த பகுதியில் பாலக்கோடு ஒன்றியத்திலிருந்து அந்த பகுதிக்கெல்லாம் போகும், காரியமங்கலம் பகுதிக்கெல்லாம் இங்க இருந்து தண்ணி அந்த பகுதியில் போயிடுச்சுன்னா நல்ல விவசாயம் செருகும், உங்க வீட்டுல கிணத்துல தண்ணி வரும். தூள் செட்டி ஏரியை பத்தி சொன்னாங்க, ஒரு டிராமா பண்ணாரு முதலமைச்சர். நான் அதுக்கு முன்பே நான் தூள் செட்டி ஏரிக்கு போயிட்டேன். எல்லா ஏரிக்கும் இந்த பகுதியில் நான் போயிருக்கிறேன். நான் இந்த பகுதியில் எல்லா ஏரிக்கும் போயிருக்கிறேன். பஞ்சப்பள்ளி பஞ்சப்பள்ளி அணைன்னு அவ்வளவு பெரிய அழகான சின்னார் அணை, பஞ்சப்பள்ளி அணை ரெண்டு ஒரே பேர் தான். அங்க தண்ணி ஒரு மாசத்து ஒரு வருஷத்துல ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சி தண்ணி போய் சின்னார் வழியா ஒகேனக்கலுக்கு முன்னாடி ஒரு பாலத்துக்கு வழியா காவிரியில போய் கலக்குது, வீணா கலக்குது. அது நீங்க பயன்படுத்த முடியாது. ஆனா இந்த பகுதியில இருக்க தண்ணி தான். இன்னும் கொஞ்சம் மேல கிருஷ்ணகிரி பகுதியில காட்டுல தண்ணி வந்துச்சுன்னா இந்த பஞ்சப்பள்ளி அணையில தண்ணி வரும்.
அதே தண்ணியை அங்கங்க எங்கேயே தடுக்கணும், அங்கங்க எங்கேயே தடுத்து தடுப்பணை கட்டணும்னு எத்தனை ஆசை எனக்கு, எத்தனை கோரிக்கைகள் வச்சு நான். தொல்லை காது திட்டம் அங்க போய் பார்த்து நான் அந்த போய் பகுதியில பார்த்தா அந்த தொல்லைக்காது பகுதியில ஒரு நூறு அடி நூத்தி ஐம்பது அடிக்கு ஒரு தடுப்பணை கட்டினா அங்க இருக்க தண்ணி கிரேடியன்ட் மூலியமா எங்க நாகாவதி அணைக்கு போவோம். அந்த தண்ணி நாகாவதி அணைக்கு போவோம். இந்த மாவட்டம் நான் கிளீனா அங்கங்க என்னென்ன பிரச்சனை, என்ன திட்டம், என்ன தண்ணி எப்படி வரும் எல்லாமே நான் பார்த்து வச்சிருக்கிறேன். நான் புளிக்கரை ஏரியில எப்படி தண்ணி நிரப்பலாம் இந்த பகுதியில், இப்படி எல்லாம் எவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு மேப் போட்டு எல்லாம் வச்சிருக்கிறேன். எல்லாம் இருக்கு. அந்த அதிகாரம் மட்டும் கிடையாது. நீங்க மனசு வச்சினா அதுவும் வரும், அதுவும் வரும். அதுவும். எனக்கு அதிகார ஆசைலாம் எனக்கு இல்ல. எனக்கு ஏன் தெரியுமா அதிகாரம் நான் கேட்கிறேன்? அப்பதான் உங்களுக்கு செய்ய முடியும் திட்டங்களை. இன்னைக்கு நான் உங்க கூட சேர்ந்து நான் போராட முடியும். எவ்வளவு காலமா நம்ம கேட்டுட்டு இருப்போம், எவ்வளவு காலமா நம்ம போராடிட்டு இருப்போம். அது செய்கின்ற அந்த அதிகாரம் வந்தால்தான் நம்ம செய்ய முடியும். இதற்கு முன்பு நான் பெண்ணாகரத்துல நான் பேசிட்டு வந்தேன். பெண்ணாகரத்துல நான் பேசுறதோட நம்முடைய மேடையில் இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் அதிகமா பேசினாங்க. பெரியசாமி மட்டும்தான் அங்க இல்லை, இங்க வந்துட்டார். நல்ல வேளை அவர் தப்பிச்சிட்டார். ஏன்னா அங்க பெண்ணாகரத்துல நம்ம நிர்வாகிகள்லாம் அவங்க மனசுல மனசை விட்டு பேசிட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா பெண்ணாகரையா சரி, அது உள்ள நான் போனேன்னா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். அதோட முக்கியமான வேலை நமக்கு இருக்கு.